வணக்கம் மக்களே, welcome to farming couple channel. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. விவசாயம் பிடிக்குன்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கத்திரிக்காய் செடி நட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து லாங் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு இப்போ லாங் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கத்திரிக்காய் செடி நல்லா வளர்ந்து பூ பூத்து காயும் ஒன்று ரெண்டு வச்சுருக்கு, அதுதான் பார்க்கலாம். புளிச்சக்கீரை சுற்றி நட்டு வச்சுருக்கோம். அது இல்லாமல் சோளம், முள்ளங்கி, காராமணி, தக்காளி செடி இதெல்லாம் நட்டு வச்சுருக்கோம். ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், புளிச்சக்கீரை பாருங்கள். காவாக்கீரை ஃபுல்லாக நட்டு வச்சுருக்கோம். இந்த ஓரம் கீரை எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். கத்திரிக்காய் செடி பாருங்கள், பூ பூத்து காயும் வச்சுருக்கு. காய் வச்சுருக்கானேன்னா காய் பாருங்கள். செடி எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். பூ பூத்துருக்கு, நிறைய செடி பூ பூத்துருக்கு. காய் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடியில் காய் வச்சுருக்கு. இந்த செடி கூட பாருங்கள், காய் வச்சுருக்கு. ஒரு நிறைய செடி காய் வச்சுருக்குங்க. பூ நிறைய வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு, ரெண்டு காய். இது வந்து உஜாலான்னு சொல்லுவாங்க அந்த கத்திரிக்காய் இது. இப்போ நாங்கள் தண்ணி பாய்ச்ச போகிறோம். அதுக்கான வேலை எங்கள் கணவர் செஞ்சு கொண்டு இருக்கார் பாருங்க. எத்தனை இருக்குமாங்க? எத்தனை கத்திரிக்காய் இருக்கு? கத்திரிக்காய் இருக்கா? 2 இருக்கா? அவருக்கு 2 கத்திரிக்காய் இருக்கான் சொல்கிறார் பாருங்க. நிறைய செடி காய்க்க வச்சுருக்குங்க. மக்காச்சோளம் செடி பாருங்கள், சூப்பராக வளர்ந்துருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் இதுவும் காய் வந்துடும், சோளக்கதிர் வந்துடும். பூச்சி அடிச்சிருக்கு பாருங்களேன் இதில் எப்படி குருத்து பூச்சி. கத்திரிக்காய் செடி சூப்பராக இருக்கா? வாங்க, தக்காளி செடி ஒரு நாலு கட்டை தான் நட்டு வச்சுருக்கோம். அதுவும் காய் வச்சுருக்கு, தக்காளி செடியும் காய் வச்சுருக்கு பாருங்கள். வீடு வந்து இது இந்த தக்காளி செடி பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே விதை விட்டு வச்சுருந்தேன். அந்த தக்காளி செடி தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தலாம் இல்லை. இது நம்ம சமையலுக்கு செய்கிறோம் பார்த்திங்களா, அந்த தக்காளி தான். கொஞ்சம் அழுகுன தக்காளிலாம் விதை விட்டு வச்சுருந்தேன். அந்த தக்காளி செடி தாங்க இது. காயெல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்கள் சூப்பராக. இந்த சைட் பார்த்திங்கன்னா முள்ளங்கி கீரை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். முள்ளங்கி கீரை ஒவ்வொன்றும் முள்ளங்கி மேலேயே தெரியுது பாருங்கள்.
அங்கேருந்து பழுப்பில் தண்ணி வருது. புருஷ் ஹாய் சொல்லு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா காராமணி, பொரியல் காராமணி நட்டு வச்சுருக்கோம். இது வந்து பொரியல் காராமணி செடி. இதுலேயும் முள்ளங்கியும் கொஞ்சம் அந்த காராமணி வளராத இடத்துல முள்ளங்கி நட்டு வச்சுருக்கோம். பூ பூத்து இருக்குது பாருங்கள் இங்கெல்லாம் பொரியல் காராமணி பிஞ்சே வருது பாருங்கள். இதெல்லாம் காய் காராமணி, பொரியல் காராமணி காய் வச்சுருக்கு இந்த சைடு. மறுபடியும் களை வெட்டணும், இதெல்லாம் புல் இருக்குது. இந்த தண்ணிக்கு தான் கொஞ்சம் ஈரம் கொஞ்சம் காஞ்ச உடனே களை வெட்டணும். இந்த சைடு பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு மிளகாய் செடி, அதாவது மிளகாய் குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த மிளகாய். இதுவும் காய் வச்சுருக்கு. ஒரு ஒரு செடி நல்லா காய் தெரியுதா? வெயிலில் சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன், ஆள் அடிக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக வச்சுருக்கு காய். மடை அங்கே ஒஞ்சு போயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூப்பிட்டு கட்ட சொல்கிறாரு அவர் சர்வேஷ். மடை ஒஞ்சு போயிருந்துச்சானே நாங்கள் ஜூ கலரி வச்சுச்சா, நாய் கலரி வச்சுச்சாங்க. இந்த பாத்தி விட அந்த சைடு இருக்க பாத்தி நல்லா இருக்கு. கத்திரிக்காய் செடிலாம் பூ செம்மையாக பூ வச்சிருக்கு. குலுங்கு, அதான் குலுங்க பூ வச்சிருக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வச்சிருக்கு. இந்த சைடு இருக்க செடி பாருங்க.
பார்த்து அப்பாவுக்கு சொல்லு போ. அப்பா மரமா இருக்கும்.
அங்கே ஒரு கத்திரிக்காய், நிறைய செடி கத்திரிக்காய் வச்சுருக்காங்க அங்கே. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது வீட்டுக்கு தான் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டில் காய்க்கிற காய், அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் விற்கிற அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்குமே. இப்போ காய வச்சுச்சுன்னா 1 மந்த்துக்கு அப்புறம் தான் நம்ம விற்கிற மாதிரி அந்த மாதிரி ஸ்டேஜ் கத்திரிக்காய்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்.
அந்த மடியில் தண்ணி வந்துச்சா பாரு.
ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு தான் தேவையான கத்திரிக்காய் தான் நம்ம செடி கொடுக்குமே.
மரத்துல தண்ணி வந்துச்சான்னு பார்த்து சொல்லு. அங்கதான் வருதா?
பாருங்கள் புளிச்சக்கீரை பாருங்களேன், சூப்பராக வளர்ந்துருக்கு.
ஆ, அங்கே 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 இரு.
அப்புறம் நாங்கள் சொர செடி நட்டு வச்சுருந்தோம், அதுவும் கொடி வர ஆரம்பிச்சிச்சு.
பாரு, இந்த மரம் தண்ணி வந்துச்சா பாரு.
இதோ பார்க்குறேன்.
தக்காளி செடி
ஆ தண்ணி வந்துச்சு. மாறு மாறு, ஆ மாறு.
மாறுமா?
அந்த கட்டை பாஞ்சிச்சு, இப்போ இந்த கட்டைக்கு மாறுறாரு. அதான் கேட்டாங்க. என் பையனுக்கு கல் மாடுனா அவ்வளோ ஜாலி. வீட்டில் இருக்கிறத விட காயனியில் தான் அவர் ஜாலியாக விளையாடிங்க இருப்பார். தண்ணியில் ஆட்டம் அவருக்கு. ஜாலியாக இருக்கா நைனா உனக்கு? ஜாலியாக இருக்கா? ஆ தண்ணி வருதா? தண்ணி நீ தான் பாய்ச்சுறியா? அப்பா சரியாக வேலை செய்யலைல்ல? இங்கே வருதா தண்ணியா? ம் வந்துட்டேன் வந்துட்டேன், இடையே வந்துட்டேன். ம் நிற்கிறேன் நிற்கிறேன். தண்ணி பாஞ்சிச்சுன்னா அப்பா கிட்ட சொல்கிறியா? மடை மரம் இந்த செடி ஒரு மாதிரியே பூச்சி வச்ச மாதிரில.
காராமணி பாரு.
ம் காராமணி செடி கூட ஒன்று ஒன்று அது மாதிரி தான் பூச்சி வச்சிருக்கு.
எல்லாமே இந்த பக்கம் எல்லாமே
இந்த சைடு அந்த சைடு இருக்கிறதெல்லாம் பூ வச்சு காய் வச்சிருக்கு. மிளகாய் செடி பாரா, இந்த மிளகாய் செடி நல்லா இருக்கு. அங்கே நட்டு இருந்த நாட்டு மிளகாய் செடி நல்லா இல்லை. என்னம்மா தண்ணி தண்ணி பாயுதா? நான் நிற்கவா தண்ணியில்? நீ தண்ணி ஆ அதான் கோமியெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கோம்ல, எடுத்துகிட்டு வந்து அடிக்கணும். வேப்பில் போட்டு போட்டு வச்சு.
ஏய்.
சர்வேஷே கட்டை நனைஞ்சுன்னா மடம் உடஞ்சுக்குமா?
மருந்து பூ இல்லை, மருந்து வேர். எப்படி போடுவ மருந்து? எப்படி போடுவ? எப்படி போடுவ நீ? எப்படி போடுவ மருந்து? மருந்து போடு.
மாறு மாறு மழை மாறு.
லாஸ்ட் யாருங்க?
உருட்டு மேலே போயிடும். இந்த சைடு தண்ணி நிறைய தான் நிற்குது. அந்த ஒரு லேசாக மூளை தானே இந்த போயிடுச்சு.
ஏறட்டும், பச்சி பச்சியாக தான் போயிட்டோம். தண்ணி ஏறும் அது மாதிரி. சரி, நீங்கள் பாய வைங்களா? நான் மிளகாத்தூள் மருந்து போட்டு வந்துட்டுமா?
சரி பாய வைக்கிறேன் போ. லாங் வீடியோ அப்படியே வை. மாட்டா
ம்.
இந்த ஓரம் தரட்டா ஃபஸ்ட்டு.
எப்படின்னா உனக்கு திறந்து காட்டு.